துலாம் ராசி நேயர்களே, இந்த புத்தாண்டு உங்களுக்கு எவ்வகையில் மகிழ்ச்சியையும் மற்றும் கஷ்டத்தையும் தரும் என்று இப்பதிவில் பார்ப்போம். துலாம் ராசியில் பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கான ராசி பலன்கள். துலாம் சித்திரை நட்சத்திரம், வாழ்வில் முன்னேற்றம். தைரிய வீரிய காரகனான செவ்வாயின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் 1, 2ஆம் பாதங்களான கன்னியில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் 3, 4ஆம் பாதங்களான துலாமில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். 2025ஆம் ஆண்டில் சித்திரை 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றமான வருடமாக இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும், தொட்டதெல்லாம் வெற்றி என்ற நிலை ஏற்படும்.
சொத்து சேரும். வேலை வாய்ப்பு, சுய தொழில் என வாழ்க்கை வளமாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். நெருக்கடி விலகும். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் முற்பகுதி ராகுவாலும் பிற்பகுதி குரு கேதுவாலும் முன்னேற்றம் ஏற்படும். திட்டமிட்டபடி வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடந்தேறும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். நீண்ட நாள் கனவு நனவாகும். சனி சஞ்சாரம் சித்திரை 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சத்ரு சம்ஹார சனியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். எதிர்ப்பு இல்லாமல் செய்வார். தொழில் வியாபார போட்டியாளர்களை பலமிழக்க வைப்பார். செல்வாக்கை உயர்த்துவார். உடல்நிலை பாதிப்பை நீக்குவார். இழுபறியாக இருந்த வழக்குகளை சாதகமாகமாக்குவார். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பஞ்சமாதிபதியாக குடும்பத்தில் இடையூறு, கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, பூர்வீக சொத்தில் பிரச்சனை, பிள்ளைகளால் நெருக்கடி வழங்கினாலும் அஸ்தமன வக்கிர காலங்களான 5 மாதங்களும் இந்நிலையில் மாற்றம் இருக்கும். திசா புத்தி சாதகமாக இருப்பின் சங்கடம் நெருங்காமல் போகும். ராகு கேது சஞ்சாரம் மே 25 வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும், மே 26 முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிப்பதால் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மே 26 முதல் ராகு யோக பலன்களை வழங்குவார். நினைப்பதை நடத்தி வைப்பார். கேது 12ஆம் இடத்திற்கு செல்வதால் நெருக்கடி பயத்தை போக்கி விட்டு செல்வார். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஆண்டின் முற்பகுதியில் ராகுவும் பிற்பகுதியில் கேதுவும் நன்மைகளை வழங்குவர். உடல்நிலை சீராகும். எதிர்ப்பு விலகும். முயற்சி வெற்றியாகும். ஆதாயம் அதிகரிக்கும். குரு சஞ்சாரம் பிப்ரவரி 10 வரை ரிஷபத்தில் வக்ரமாக உள்ள குரு பிப்ரவரி 11 முதல் ரிஷபத்திலேயே வக்ர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கிறார். தொடர்ந்து மே 11 முதல் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பவர் அக்டோபர் 8 முதல் கடகத்தில் சஞ்சரிப்பார்.
இதனால் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மே 10 வரை ஸ்தான பலத்தாலும் அதன்பின் பார்வை பலத்தாலும் வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகளை நீக்கி லாபத்தை அதிகரிப்பார்.
எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திருமண வயதினருக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், பிள்ளைகளால் பெருமையை உண்டாக்குவார். பணம், பதவி, பட்டம் என உங்கள் நிலையை உயர்த்துவார். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் முற்பகுதியில் தன் பார்வைகளாலும் அதன்பின் ஸ்தான பலத்தாலும் நன்மை வழங்குவார். குடும்பத்தில் நிம்மதியை உண்டாக்குவார். வரவை அதிகரிப்பார். வழக்கில் வெற்றி, தொழிலில் முன்னேற்றம், உடல்நிலையில் உற்சாகம் என முன்னேற்ற பாதையில் நடைபோட வைப்பார். சூரிய சஞ்சாரம் சித்திரை 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி 13, மார்ச் 14, ஜூன் 15, ஆகஸ்ட் 16 காலங்களிலும், நவம்பர் 17, டிசம்பர் 15 காலத்திலும், 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி 1 முதல் 16 வரை, மார்ச் 15, ஏப்ரல் 14, ஜூலை 17, செப்டம்பர் 16 காலங்களிலும், டிசம்பர் 16 முதல் 31 வரை காலத்திலும் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கும் சூரியன் தடைகளை நீக்குவார். முயற்சிகளை வெற்றியாக்குவார். நினைத்ததை நடத்தி வைப்பார். தொழில் உத்தியோகத்தில் ஆதாயத்தை அதிகரிப்பார். உங்கள் நிலையில் வெளிச்சத்தை வழங்கி பிரகாசிக்க வைப்பார். பொதுப்பலன் செல்வாக்கு உயரும், சங்கடம் விலகும், நினைத்ததை சாதிப்பீர்கள். மேற்படிப்பு, வேலை, தொழில் மீதான எண்ணம் நிறைவேறும். விவசாயம் லாபம் தரும். வாழ்க்கையில் தெளிவான பாதை தெரியும். சொத்து சேரும். வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் என்ற கனவு நனவாகும். தொழில் முன்னேற்றமடையும். இதுவரை இருந்த நெருக்கடி நீங்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கைக்கு வரும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். புதிய முதலீடு ஆதாயம் தரும். பங்கு சந்தையில் வருவாய் உயரும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், உணவகம், மருந்தகம், விவசாய உற்பத்தி பொருட்கள், ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம், குடிநீர், பப்ளிகேஷன்ஸ் தொழில்கள் முன்னேற்றமடையும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மறைமுக தொல்லை நீங்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோருக்கு எதிர்பார்த்த சலுகை, உயர்வு உண்டாகும். பெண்கள் கடந்த கால நெருக்கடி நீங்கும். தனித்திறமை வெளிப்படும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். திருமண வயதினருக்கு திருமணம் நடந்தேறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவரின் அன்பு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். கல்வி படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதால் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்படிப்பு கனவு நனவாகும். விரும்பிய கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்பது அவசியம். உடல்நிலை, நோய், மருத்துவச் செலவு என்றிருந்த நிலை மாறும். பரம்பரை நோய், தொற்று நோயால் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். ஆரோக்கியம் கூடும்.
குடும்பம் குடும்ப பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீர். கணவன் மனைவி இருவரும் ஆலோசித்து செயல்படுவீர்கள். வருவாய் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். சிலர் சொந்த வீடு கட்டி குடியேறுவர். புதிய வாகனம், நவீன பொருள் வாங்குவீர்கள். பரிகாரம் குலதெய்வத்திற்கு பொங்கலிட்டு வழிபட நன்மை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரம் நல்ல நேரம் வந்தாச்சு. சுக்கிரன் ராகு அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு 2025ஆம் வருடம் யோகமான வருடமாக இருக்கும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். நினைப்பது நடந்தேறும். தொட்டதெல்லாம் வெற்றியாகும். புதிய சொத்து சேரும். வேலை வாய்ப்பு, சுய தொழில் என வாழ்க்கை வளமாகும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். திட்டமிட வேலைகள் நடந்தேறும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமடையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். நீண்ட நாள் கனவு நனவாகும். மேற்படிப்பு, வெளிநாட்டு வேலை, கலைஞர்களுக்கு முன்னேற்றம், அரசியல்வாதிகளுக்கு உயர்வு உண்டாகும். சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு 5இல் சஞ்சரிக்கும் சனி பகவான் பூர்வீக சொத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்துவார் என்றாலும் சுய ஜாதகம் பலம் பெற்றவர்களுக்கு இந்நிலையில் மாற்றம் ஏற்படும். பிப் 13, மார்ச் 29, ஜூலை 23, நவம்பர் 18 ஆகிய அஸ்தமன வக்கிர காலங்களில் பாதிப்புகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். நினைப்பதை சாதித்து முடிப்பீர்கள். ராகு கேது சஞ்சாரம். மே 25 வரை ராகு 6ஆம் இடத்திலும் கேது 12ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் 6ஆம் இட ராகுவால் உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும்.
தொழில் வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். உடல் பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு சாதகமாகும். மே 26 முதல் ராகு 5ஆம் இடத்திலும் கேது 11ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் 11ஆம் இட கேதுவால் பொருளாதார நிலை உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். புதிய சொத்து சேரும். நட்புகளால் ஆதாயம் உண்டாகும். பெரியோரின் உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும்.
குரு சஞ்சாரம். பிப்ரவரி 10 வரை 8ஆம் இடமான ரிஷபத்தில் வக்ரமாக உள்ள குரு பிப்ரவரி 11 முதல் ரிஷபத்திலேயே வக்ர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கிறார். தொடர்ந்து மே 11 முதல் பாக்கிய ஸ்தானமான மிதுன ராசிக்குள் பாக்கிய குருவாக பிரவேசிப்பவர்.
8 முதல் 10ஆம் இடமான கடகத்தில் சஞ்சரிப்பார். மே 10 வரை தன் பார்வைகளாலும் அதன்பின் ஸ்தான பலத்தாலும் நன்மைகளை வழங்கும் குரு பகவான் குடும்பத்தில் நிம்மதியை உண்டாக்குவார். வரவை அதிகரிப்பார். வழக்கில் வெற்றி, தொழிலில் முன்னேற்றம், உடல்நிலையில் உற்சாகம் என முன்னேற்ற பாதையில் நடைபோட வைப்பார். மே 11 முதல் செல்வாக்கையும் அந்தஸ்தையும் அதிகரிப்பார். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை, சொந்த வீடு, வாகனம் என உங்கள் நிலையை உயர்த்துவார்.
அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும்.
சூரிய சஞ்சாரம் ஜனவரி 1 முதல் 16 வரை, மார்ச் 15, ஏப்ரல் 14, ஜூலை 17, செப்டம்பர் 16 காலங்களிலும், டிசம்பர் 16 முதல் 31 வரை காலத்திலும் சூரியன் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். நினைத்ததை நடத்தி வைப்பார். முயற்சிகளை வெற்றியாக்குவார். உத்தியோகத்தில் பிரச்சனைகளை நீக்குவார். வழக்கில் வெற்றி தருவார். எதிர்ப்பு இல்லாமல் செய்வார். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு தகுதிக்குரிய வேலை கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் ஆதாயத்தை அதிகரிப்பார். பொதுப்பலன் 2025 முன்னேற்றமான ஆண்டாக இருக்கும். வாழ்க்கை, தொழில், உத்தியோகம், வேலை என அனைத்திலும் முன்னேற்றம் உண்டாகும். விவசாயம் லாபம் தரும். சொத்து சேரும். வழக்கு முடிவிற்கு வரும். நினைத்தது நிறைவேறும். வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள் விலகும். எதிர்ப்பு நீங்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் என்ற கனவு நனவாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். வெளிநாடு செல்ல மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். தொழில் வியாபாரம் லாபமடையும். விற்பனை அதிகரிக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர். புதிய முதலீடு ஆதாயம் தரும். கம்ப்யூட்டர், சினிமா, டிராவல்ஸ், பங்கு சந்தை, கமிஷன் ஏஜென்சி, குடிநீர், ஆட்டோமொபைல், நவீன சாதனங்கள், மொபைல் தொழிலில் வருமானம் உயரும். விவசாய உற்பத்தி பொருட்கள், ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம், தொழில் முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்கள் இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். இடமாற்றம், பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோருக்கு முதலாளிகள் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த ஊதியம், வேலையில் உயர்வு ஏற்படும். பெண்கள் கல்வி, வேலைவாய்ப்பு கனவுகள் நனவாகும். தனித்திறமை வெளிப்படும். சுய தொழில் செய்வோருக்கு ஆதாயம் கூடும். உடல் பாதிப்பு நீங்கும். வேலையில் எதிர்பார்த்த உயர்வும் இடமாற்றமும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். திருமண வயதினருக்கு திருமணம் நடந்தேறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவரின் அன்பு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வீடு வாங்குவர். கல்வி படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொதுத்தேர்வு வரை படிப்பை தவிர வேறு சிந்தனைக்கு இடமளிக்க வேண்டாம். ஆசிரியர்கள் ஆலோசனையை பின்பற்றினால் மதிப்பெண் அதிகரிக்கும். உடல்நிலை, மருத்துவச் செலவு குறையும். அல்சர், நீரழிவு, இரத்த கொதிப்பு கட்டுப்படும். பரம்பரை நோய், தொற்று நோயால் ஏற்பட்ட பாதிப்பு குணமாகும். ஓய்வு, உறக்கத்தை சரிபடுத்திக் கொள்வது நல்லது. குடும்பம், குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். புதிய சொத்து, நவீன பொருட்கள் சேரும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். சிலர் சொந்த வீடு கட்டி குடியேறுவர். பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வழிபட நன்மை அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரம், வாழ்வில் முன்னேற்றம். ஞான தனகாரகனான குருவின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் 1, 2, 3ஆம் பாதங்களான துலாமில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும், 4ஆம் பாதமான விருச்சிகத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும் உள்ளனர்.
2025ஆம் வருடத்தில் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும் வருடமாக இருக்கும். நினைத்தது நடந்தேறும். முயற்சி வெற்றி பெறும். வேலைவாய்ப்பு, புதிய தொழில், திருமணம், குழந்தை என கனவுகள் நனவாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய வருடமாக இருக்கும். வருடத்தின் முற்பகுதியில் ஆதாயம் கூடும். பிற்பகுதியில் உழைப்பு அதிகரிக்கும். முயற்சிக்கேற்ற ஆதாயம் உண்டாகும். சனி சஞ்சாரம் விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளியை உண்டாக்குவார். குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாட்டை அதிகரிப்பார். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அர்த்தாஷ்டமச்சனியாக உடல்நலமின்மை, வீடு, சொத்து, வாகனத்தால் தொல்லையை ஏற்படுத்துவார். தொழிலிலும் உத்தியோகத்திலும் நெருக்கடியை அதிகரிப்பார். தாயாரின் நலனில் பாதிப்பை ஏற்படுத்துவார் என்றாலும் சுய ஜாதகம் பலம் பெற்றவர்களுக்கு இந்நிலையில் மாற்றம் ஏற்படும். பிப்ரவரி 13, மார்ச் 29, ஜூலை 23, நவம்பர் 18 ஆகிய அஸ்தமன வக்கிர காலங்களில் இப்பலன் மாறுபடும். நினைப்பதை சாதித்து முடிப்பீர்கள்.
ராகு கேது சஞ்சாரம் மே 25 வரை ராகு 6ஆம் இடத்திலும் கேது 12ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மே 26 வரை 6ஆம் இட ராகு முன்னேற்றத்தை வழங்குவார். தொழில் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். உடல் பாதிப்பு விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு சாதகமாகும். மே 26 முதல் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் வரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். சொத்து சேரும். நட்புகளால் ஆதாயம் உண்டாகும். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மே 25 வரை 11ஆம் இட கேது வசதி வாய்ப்பை அதிகரிப்பார். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மே 26 முதல் ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலும் சஞ்சரிப்பதால் உழைப்பு அதிகரிக்கும். தொழில் உத்தியோகத்தில் கூடுதல் அக்கறை தேவை. குரு சஞ்சாரம் பிப்ரவரி 10 வரை ரிஷபத்தில் வக்ரமாக உள்ள குரு பிப்ரவரி 11 முதல் ரிஷபத்திலேயே வக்ர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கிறார். தொடர்ந்து மே 11 முதல் மிதுன ராசிக்குள் பிரவேசிப்பவர் 8 முதல் கடகத்தில் சஞ்சரிப்பார். இதனால் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மே 10 வரை தன் பார்வைகளாலும் அதன் பின் ஸ்தான பலத்தாலும் நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி, வரவு அதிகரிக்கும். வழக்கில் வெற்றியுண்டாகும். தொழிலில் முன்னேற்றம், உடல்நிலையில் உற்சாகம் ஏற்படும். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வருடத்தின் முற்பகுதியில் செல்வாக்கு, அந்தஸ்து அதிகரிக்கும். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை, சொந்த வீடு, வாகனம் என கனவுகள் நனவாகும்.
அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பிற்பகுதியில் செலவிற்கேற்ற வரவு வரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சூரிய சஞ்சாரம் விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி 1 முதல் 16 வரை, மார்ச் 15, ஏப்ரல் 14, ஜூலை 17, செப்டம்பர் 16 காலங்களிலும், டிசம்பர் 16 முதல் 31 வரை காலத்திலும் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி 14, பிப்ரவரி 12, ஏப்ரல் 14, மே 14 காலங்களிலும், ஆகஸ்ட் 17, அக்டோபர் 17 காலத்திலும் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கும் சூரியன் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். முயற்சி வெற்றி பெறும். நினைத்ததை நடத்தி வைப்பார். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை நீக்குவார். ஆரோக்கியம் வழக்கில் வெற்றியை தருவார். தொழில் உத்தியோகத்தில் ஆதாயத்தை அதிகரிப்பார். பொதுப்பலன் வாழ்க்கை, தொழில், உத்தியோகம், வேலை என அனைத்திலும் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சிக்கேற்ற பலன் இல்லையே என்ற நிலை மாறும். திறமை வெளிப்படும். உழைப்பிற்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். சொத்து சேரும். திருமணம், குழந்தை பாக்கியம் என கனவு நனவாகும். சமூக மதிப்பு உயரும்.
தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள், போட்டிகள் விலகும். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். சிலர் புதிய தொழில்கள் தொடங்குவர். கம்ப்யூட்டர், பங்கு சந்தை, கமிஷன் ஏஜென்சி வருவாய் உயரும். விவசாய உற்பத்தி பொருட்கள், ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஜூவல்லரி, அழகு சாதனப் பொருட்கள் தொழில்கள் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இடமாற்றம், பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு முதலாளிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்பும் ஊதிய உயர்வால் முன்னேற்றம் ஏற்படும். பெண்கள் குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். உடல் பாதிப்பு விலகும். பணிபுரியும் இடத்தில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். திறமை வெளிப்படும். திருமண வயதினருக்கு திருமணம் நடந்தேறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வீடு, வாகனம் வாங்குவர். கல்வி, படிப்பில் அக்கறை தேவை. பொழுதுபோக்கிற்கு இடம் கொடுக்காமல் ஆசிரியர்கள் ஆலோசனையை ஏற்று செயல்படுவதால் மேற்படிப்பு கனவு நனவாகும். உடல்நிலை, பரம்பரை நோய், தொற்று நோய் பாதிப்பு இயற்கை மருத்துவத்தால் குணமாகும். மூச்சுத் திணறல் இருப்பவர்கள் தொடர்ந்து உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். தம்பதியரிடம் ஒற்றுமை உண்டாகும். உறவினர்களிடம் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளின் மேற்கல்வி, திருமண முயற்சி வெற்றி பெறும். பரிகாரம்: ராமநாத சுவாமியை வழிபட்டால் வாழ்வு சிறக்கும்.